சிறுவன் அலெக்சாண்டர், பின்னால் பேரரசு அவன். அவனுக்கு மனவள பயிற்சி தந்தார் அவனது அப்பா பிலிப். அவனை பாறை உச்சிக்கு போகச் சொன்னார். கீழே நின்றபடி அவனை குதிக்கச் சொன்னார். சொன்ன அடுத்த நொடியில் இரு கரம் விரித்தபடி அப்பாவை நோக்கி குதித்து விட்டான் சிறுவன் அபார நம்பிக்கையோடு. குதித்த வேகத்தில் தனது கரங்களில் அவனை பாசத்தோடு அவனது அப்பா மகா எச்சரிக்கையோடு, உலக மகா எச்சரிக்கையோடு ஏந்தி பிடிக்க விடுமா புவியீர்ப்பு விசை? இருவருமே கீழே விழுந்தனர். காயப்பட்டு போயினர். காயப்பட்ட இடத்தை தேய்த்து விட்டபடியே கோபமாக கத்தினான் சிறுவன். அப்பா, உங்களை நம்பித்தானே நான் குதித்தேன், இப்படி அடிபட்டு விட்டதே. அதற்கு அந்த மாவீரன் அலெக்சாண்டரின் அப்பா சொன்னாராம், மகனே, நம்பிக்கையோடு குதிக்கச் சொன்ன நான் அவ்வளவு உயரத்திலிருந்து குதித்தால் அப்பா ஏந்தி பிடித்தாலும் அடிபடுமே என்று சிந்திக்கக்கூடாது என்று சொல்லவில்லையே. அப்படியே நம்பி விழுவதுதான் அபார நம்பிக்கை என்று அநேகர் சொல்லித் திரிவதால் தான் ஒரு பயலும் விழுகிறதில்லை. ஆம், சிந்தனை செயல்பாடு அற்ற நம்பிக்கை செத்த நம்பிக்கை, அறிவு கலக்காத நம்பிக்கை அபத்த நம்பிக்கை, அறிவு கூறுபாடு அற்ற நம்பிக்கை கூறுகட்ட நம்பிக்கை.